போன மே மாதம் நான்காம் தேதி சென்னையிலே தேசம் காப்போம் என்ற தலைப்பிலே ஒரு மாபெரும் மாநாட்டை நமது தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய தலைமையிலே வெற்றிகரமாக எழுச்சியாக நடத்தி முடித்த பிறகு திருச்சியிலே நமது மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய அறிவுறுத்த அறிவுறுத்தலின் பேரிலே மாவட்ட தலைவர் திரு ரெக்ஸின் தலைமையின் தலைமையின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த கூட்டம் ஒரு மாபெரும் எழுச்சியை திருச்சி மாவட்டத்திலும் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலே ஒரு பெரிய மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதனை இன்று நாம் உணர்ந்திருக்கிறோம். தேசம் காக்கும் இராணுவ வீரர்களுக்கு ஒரு சல்யூட் என்ற தலைப்பின் கீழ் இன்றைய கூட்டம். எழுபது ஆண்டு காலமாக இந்தியாவிலே இந்த தேசத்தின் ஜனநாயகத்தை காக்கும் காங்கிரஸ் தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் நாம் முதலாவதாக ஒரு சல்யூட்டை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த சிந்தூர் ஆபரேஷன் என்ற ஒரு பெரிய பில்டப்பை வந்து நமது பயந்தாங்குழி பிரதமர் ஆரம்பிச்ச பிறகு அன்னை இந்திரா காந்தி பாகிஸ்தானை எப்படி ரெண்டாக கிழித்தார்கள் என்பதை இந்த தேசம் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிட்டியது. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேல நூத்தி ஐம்பது தடவைக்கு மேல வெளிநாடுகளுக்கு சென்று கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாடுகளுக்கு சென்று கலர் கலரா ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு கண்ணாடிகளை மாட்டிக்கிட்டு செல்ஃபி போட்டோகளை எடுத்துக்கிட்டு இங்க வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா ஒரு நாடு கூட இந்தியாவிற்காக துணை நிற்கவில்லை. பாகிஸ்தானோட சேர்ந்து நம்மளுக்கு ஆப்படிக்க ஆரம்பிச்சாங்க. அருமையான நண்பர்களே, வடநாட்டில் இருக்கக்கூடிய இந்தி மக்கள், இந்தி பேசும் மக்களை முட்டாள்களாக்கி அதன் மூலமாக வாக்கு வங்கியை வாக்கு சேகரிக்கும் ஒரே நோக்கத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது மோடியினுடைய அரசு. இந்திய ராணுவத்தை இந்திய பாதுகாப்பிற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டிய ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசு தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக டிராமாக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனை உரித்து இந்த பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் இருவரும் சேர்ந்து இந்த நாட்டை ஜாதி, மதம், மொழி, இனத்தின் அடிப்படையிலே கூறுகளாக்கி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கும் இந்த அற்ப மனிதர்களை நாம் தோலுரித்து காண்பிப்பி காண்பிப்பதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான நோக்கம்.
இந்த தேசம் காக்கும் இராணுவத்தினரை பலி கொடுத்து இருபத்தாறு பேர் எப்படி செத்தாங்கடான்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஊர் ஊருக்கு போய் எலெக்ஷன் மேடைகளில் போய் பில்டப்புகளை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கு இளைஞர்கள்ட்டையும் உண்மை என்ன, இந்திரா காந்தி அன்னை இந்திரா காந்தி என்ன செஞ்சாங்க, காங்கிரஸ் இந்த தேசத்திற்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கின்றதே இந்த நேரத்தில் நாம் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த கூட்டத்திலே பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். இந்த கூட்டம் ஒரு துவக்கம். இதே போல வெவ்வேறு மாவட்டங்களிலே நமது எழுச்சி நாயகன் நமது மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய தலைமையிலே இதே போன்ற கூட்டங்கள் நடத்தி அதன் மூலமாக மீண்டும் காங்கிரஸ் வலு பெறுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு வந்திருக்கிறது. மோடி அரசு வந்த பிறகுதான் காங்கிரஸ்னா என்னன்னு மக்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கு. இங்க பாருங்க சகோதர சகோதரிகளே, கரண்ட் இருக்கிறப்ப ஃபேன் ஓடும், ஏசி ஓடும், டிவி ஓடும், எல்லாம் ஓடும். கரண்ட் நின்னாதான் கரண்ட்டினுடைய அருமை தெரியும். கரண்ட் எப்போ வரும், கரண்ட் எப்போ வரும்னு எல்லாம் கேட்போம். அது போல தான் காங்கிரஸ். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது சோனியா காந்தி அம்மா சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, மன்மோகன் சிங் அவர்கள் சரியாக சிரிக்க மாட்டேங்கிறாங்கலாம் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நமது ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புள்ள பிரதமர் வந்து நல்லா சிரிக்கிறாரு, நல்லா நடிக்கிறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனால் இந்த தேசத்தை கொண்டு போய் குழியில தள்ளிட்டார். ஆகவே தோழர்களே, இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய கட்சி தொண்டன் என்பதனை அங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வரப்ப நான் மனப்பூர்வமாக பார்த்தேன். உணர்ச்சி பொங்க நாம் அனைவரும் இங்கு கூடியிருக்கிறோம். இராணுவம் தேசத்தை காக்கிறது, காங்கிரஸ் ஜனநாயகத்தை காக்க வேண்டிய ஒரு கட்சி. ஆகவே நண்பர்களே, இங்கே வந்திருக்கிற உங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த சல்யூட். எனக்கு பிறகு தலைவர்கள் பேசிவிட்டு விரை விரைவாக பல ஊர்களுக்கு செல்ல இருக்கிறார்கள். மீண்டும் திருச்சி மாநகரத்தை சார்ந்த கோட்டத் தலைவர்கள், வார்டு தலைவர்கள், இளைஞர் காங்கிரஸ் நண்பர்கள், மகிழா காங்கிரஸ் நண்பர்கள் மற்றும் வடக்கு மாவட்ட தலைவர் மற்றும் வடக்கு மாவட்ட நண்பர்கள், பொறுப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தெற்கு மாவட்ட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறுகிய காலகட்டத்திலே அயராது உழைத்து இந்த அருமையான கூட்டத்தை ஒரு வெற்றி கூட்டமாக மாற்றி மோடி அவர்களுடைய மோடி பயந்தாங்குழி மோடியினுடைய முகத்திரையை கிழக்கி கிழிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கூட்டமாக இது அமைந்திருக்கிறது. மீண்டும் கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது பொறுப்பாளர் திரு சூரஜ் ஹெக்டே அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நம்மளுடைய எழுச்சி நாயகர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய தலைமையிலே நாம் அணிவகுப்போம். தமிழகத்திலே ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்குவோம். கடைசியில ஒரு தகவல் சொல்ல விருப்பப்பட்டுக்கிறேன். இவ்வளவு ஆண்டு காலம் போரிலே தங்களுடைய உயிரை மாய்த்த பிறகு அதிகமான விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாவது பஞ்சாப், அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு. ஆகவே நண்பர்களே, பல பேர் இந்த தேசத்திற்காக, பல இராணுவ வீரர்கள் இந்த தேசத்திற்காக தியாகம் செய்த ஒரு மாநிலம்தான் தமிழகம். ஆகவே இந்த தமிழகத்திலிருந்து நாம் இப்பேற்பட்ட ஒரு வலுவான குரலை எழுப்பி நாம் மோடி அரசை ஆட்ட வேண்டும். மோடி அரசை அகற்றுவது மட்டுமே தான் இந்த தேசத்திற்கு ஒரு வழி என்பதனை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.